வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ஒரு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு அடியிலேயே இந்த இடம் இருக்குங்க. இருபது அடி மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது லட்சம் ஒரு ஏக்கர். இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிலாங்க. மொத்தமாக பதினாலு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்துட்டு வ வடமதுரை போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வடமது மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மொத்தமாக பதினாலு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு செம்மண் பூமி தாங்க. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சாப்புல இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கூட கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.